ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Happy Home Makers Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி Happy Home Maker குடும்பத்தில் ஒரு அங்கத்தினரா சேர்ந்துருங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு சுவையான கடலை மிட்டாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? இதில் இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு கடலை எடுத்திருக்கேன். இந்த கடலையை நம்ம போட்டு இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வறுத்தா போகிறோம். ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. லேசாக ஒரு வெடிபடுற சத்தம் தான் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி வர்றப்ப இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு இதில் தட்டில் எடுத்து கொட்டினோம்னா கொஞ்சம் நேரம் ஆறின உடனே கையில் இப்படி தேய்ச்சோம்னா இந்த தோலெல்லாம் வந்துடும். இப்போ நான் அந்த தோலெல்லாம் எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஏதாவது இந்த பருப்பு வந்து முழுசாக இருந்ததுன்னா இப்படி கையால் அப்படி எடுத்து விட்டுடுங்க. இப்போ நான் ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். அதே அளவு நம்ம எவ்வளோ கடலை எடுக்கிறோமோ அதே அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து இப்போ இதை லேசாக சூடு பண்ணி வெல்லம் கரைஞ்சோடனே வடிகட்டி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வடிகட்டி நம்ம இந்த கடாயில் எடுத்துக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு நம்ம வந்து இந்த சாஃப்ட் பால் உருட்டு பதம் அந்த அளவுக்கு வெல்லத்தை வந்து நம்ம பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பாகு வந்து கரையவே இல்லை. இப்படி எடுத்தோம்னா சாஃப்டாக அப்படி உருட்டுறதுக்கு வர மாதிரி இருக்க பாருங்க. இதுதான் பதம். மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நம்ம கூட தீ வச்சுட்டோம்னா முருகி அது அடுத்த பதத்துக்கு போயிடுச்சுன்னா ரொம்ப ஹார்டாயிடும். இப்போ இதோட நான் ஒரு சிட்டிகை அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஒரு சிட்டிகை சுக்கு தூள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் திரும்ப வந்து இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இப்போ ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் வெண்ணெய் வெண்ணையோ நெய்யோ ஏதோ ஒன்று தடவி அதில் கொட்ட போகிறோம் நம்ம. இதில் வாசனைக்காக நான் ஒரே ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, சேர்த்தா ரொம்ப வாசனையாக இருக்கும் நம்மளோட கடலை மிட்டாய், அதனால நான் சேர்க்குறேன். இதையும் கலந்து இப்போ நான் ஒரு பட்டர் பேப்பரில் இதை கொட்ட போகிறேன். கொஞ்சத்தை வந்து கடலை உருண்டையாகவும் பிடிக்க போகிறேன் பாக்கி இருக்கிறத. ஸோ இதை வந்து இப்படி நல்லா உடனே வந்து இதை நல்லா இப்படி பரவலாக இது பண்ணிவிடுங்க. இல்லாட்டி வெல்லம் ஒரு பக்கம் கடலை ஒரு பக்கமாக போயிடும். நமக்கு சமமான பர்ஃபியாக கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயிலோ இல்லை ஒரு பட்டர் பேப்பரோ இப்படி மேலே வச்சு லேசாக இந்த குழவியால் இப்படி பண்ணோம்னா நமக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். ஒரே மாதிரி சீரான பர்ஃபியாக போடுறதுக்கு கரெக்டாக வரும்.
இதை இப்போ அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம் கொஞ்ச நேரம். இது கொஞ்சமாக செட் ஆக ஆரம்பிக்கிறப்பவே, கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பவே நமக்கு வேண்டிய அளவில் வில்லைகள் போட்டுடலாம். அப்புறமா வந்து கட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த வெள்ளை பாகு இறுகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்போ நம்ம பாக்கி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை வந்து அந்த சூடோடு நம்ம பிடிச்சோம்னா உருட்டுறதுக்கு நல்லா வரும். வேளை நீங்கள் செய்யறதுக்குள்ளார சூடு கொஞ்சம் ஆறி போய் இறுகி போயிடுச்சுன்னா திரும்ப ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சு மிதமான சூட்டில் வச்சு கிளறி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிடிக்க வந்துடும். இப்போ இது கொஞ்சம் ஹார்ட் ஆகிடுச்சு. நான் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி திரும்ப பிடிக்க போகிறேன். இப்போ அடுப்பில் வச்சோடனே லேசாக இளகி வருது பாருங்கள் அந்த வெள்ளைப்பாகு. இந்த மாதிரி இளகி வரப்ப நம்ம ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் சூடு ஆறணுன்னே இதை பிடிச்சி உருட்ட வேண்டியதுதான். இதில் அரிசி மாவு தொட்டுக்கலாம். உருட்ட போகிறேன். இது பாருங்கள் கடலை மிட்டாய். இப்போ நம்மளோட கடலை உருண்டையும் ரெடி. நான் தேங்காய் துருவல்ல, கொப்பரை தேங்காய் துருவல்ல கொஞ்சம் கலர் போட்டு வச்சுருக்கேன். இதை மேலே தூவிடலாம். இப்போ நம்மளோட கடலை மிட்டாய் பர்ஃபி ரெடியாக இருக்கேன். இது பாருங்கள், இந்த பட்டர் பேப்பரில் வச்சதுனால ரொம்ப ஈஸியாக வந்துடுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி Happy Home Maker குடும்பத்தில் ஒரு அங்கத்தினரா சேர்ந்துருங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட மற்ற ரெண்டு சேனலான Happy Home Maker, Happy Home Maker கோலம் ரெண்டும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வர ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கீழே அமேசான் லிங்க் இருக்கு. நம்ம சேனல்ல வர சமையல் குறிப்போ இல்ல இந்த மாதிரி வீட்டு குறிப்புகள் ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதை இன்ஸ்டாலேயோ இல்ல ஃபேஸ்புக்லயோ ஷேர் பண்ணி போஸ்ட் பண்ணிட்டு என்ன டேக் பண்ணுங்க. என்னோட Insta handle happy home maker underscore Tamil, Facebook handle happy home maker Tamil. என்னோட டெய்லி மெனு என்ன, எப்படி அதை நான் பிளான் பண்றேன், அடுத்தது என்ன வீடியோ போட போறேன், இந்த மாதிரியான டீடைல்ஸ் எல்லாம் நான் இன்ஸ்டா ஸ்டோரிஸ்லயும் இன்ஸ்டா போஸ்ட்லயும் ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், பாருங்க. இணைந்திருங்கள் Happy Home Maker சேனலுடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.